இன்றைக்கி சூப்பரான ஒரு கட்டஞ்சாயை போட்டு குடிச்சிருவோமா? நிறைய பேர் வந்து கேட்டுகிட்டே இருந்தீங்க. கட்டஞ்சாயை இப்படி தான் போடணும். ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிட்டு தேவையான சீனி போட்டுக்கோங்க. கூடவே தேயிலை, நம்ம டீ தூள் இருக்குல்ல, அதை சேர்த்துக்கோங்க. எந்த பிராண்ட்னாலும் ஓகே. நாங்கள் இன்றைக்கி சக்கரை போட்டிருக்கோம். கொஞ்சம் போட்டாலே போதும், நல்லா சூப்பராக கொதித்து வரும்போது அழகாக வந்துடும். நீங்கள் ரொம்ப அதிகமாக கடுப்பு தேவைப்படுறவங்க கொஞ்சம் கூட போட்டுக்கோங்க. நம்ம பால் சேர்த்து டீ போடும்போது இதனோட அளவு ரொம்ப கூடுதலாக இருக்கும். ஏன்னா டீ வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காக குடித்தா தான் நல்லாயிருக்கும். ஆனால் தேயிலை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் தேயிலை அதிகமாகிடுச்சுன்னு வைங்களேன், ரொம்ப கடுத்துக்கிட்டு இருந்த மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சம் குறைச்சி போட்டுக்கோங்க. இது கூடவே ஒரு துண்டு இஞ்சியை நல்லா நச்சு இது கூட சேர்த்து போட்டாச்சு. சீனியும் போட்டு அப்படியே என்ன செஞ்சிடணும், நல்லா கொதிக்க விட்டு வடிகட்டி சாப்பிட்ற வேண்டியதான். ஒரு சிலர் ஏலக்காய் போடுவாங்க, அது ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். புதினா போடுவாங்க, அதுவும் ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நல்லா கொதிச்ச உடனே பாருங்கள் எப்படி கலர் வந்திருக்குன்னு. அதுக்கப்புறம் நம்ம இதை வடிகட்டிட்டு இன்றைக்கி நாங்கள் லெமன் போட்டு லெமன் டீ குடிக்க போகிறோம். சரியா? இப்படி தாங்க நாங்கள் சாப்பிடுவோம். நீங்கள் எப்படி சாப்பிடுவீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். சரியா?